ஒருவன் பாதிக்கப்படும் பொழுது ஒருவன் பாதிக்கப்படும் பொழுது உன் உடம்புல ஓடக்கூடிய நாடியில, நரம்புல, தசையில அந்த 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 வெறி வரணும்ல. என் சகோதரன் பாதிக்கப்பட்டான், நான் ஓடி போய் நிக்கணும்ன்ற உணர்வு வரணும்ல. அந்த உணர்வு இன்றைக்கு குறைந்து கொண்டே இருக்கிறது. ஆமா, அந்த உணர்வு இல்லாத ஒரு கிறிஸ்தவர்களா வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போ இருக்கிறோம், திடீர்னு திருநெல்வேலியில இருந்து ஒரு போன் வருது, ஒரு போதகரை அடித்து விட்டார்கள், ரத்தம் ஊத்திக்கிட்டு இருக்குன்னு சொல்லும் போது நாம என்ன செய்வோம்? கரெக்டா சொல்லுங்க. அவருக்காக ஜெபம் பண்ணுவோம், அவரை விசாரிப்போம், முடிஞ்சா உதவி செய்வோம். கரெக்டா? இதே என் மனைவி அங்க திருநெல்வேலி அடிபட்டுச்சு. இப்ப நான் பேசிட்டு இருக்கிறேன், எனக்கு போன் வருது, உன் மனைவியை திருநெல்வேலி ஊழியத்துக்கு போகும்போது அடிச்சிட்டாங்க. இப்ப நான் என்ன செய்வேன்? ஆ? உடனே போயிடுவேன். பாத்தீங்களா, எவ்வளவோ சுயநலம், எவ்வளவு பெரிய சுயநலம் இல்ல? என் மனைவி அடிபட்டா நான் போவேன், ஆனா யாரோ ஒருத்தர் அடிபட்டா நான் போக மாட்டேன், ஜெபிப்பா அப்படின்னா இது கிறிஸ்தவமே கிடையாதுங்க. இது கிறிஸ்தவம் கிடையாது, இது ஃபேக், போலியானது. ஏங்க, எங்க அப்பா ஸ்தானத்துல ஒருவன் இருந்தால், அவன் அடிக்கப்பட்டால் அவன் எங்க அப்பா நினைச்சிட்டு ஓடி போகக்கூடிய உணர்வு வரணும். அதுதான் கிறிஸ்தவம். அதுதான் இயேசு கிறிஸ்து பண்ணாருங்க. எங்க அண்ணன் அடிபட்டா நான் போவேன், ஆனா யாரோ ஒருத்தர் அடிபட்டா நான் போக மாட்டேன் அப்படின்னா நீ கிறிஸ்துவ கிறிஸ்டியானிட்டிக்கு அன்பிட். ஊழியத்து விட்டு குவாலிட்டியா பத்து பேர் போதும். அந்த பத்து பேர் தமிழ்நாடை கலக்கிடணும். இல்லைனாலும் கலக்குவேன். ஏன்னா கர்த்தர் என் கூட. நான் அரசியல் பண்ண வரவே இல்லைங்க. நான் அரசியல் பண்ண அப்படின்னா வேற மாதிரி செய்ய முடியும். எனக்கு அரசியல் பண்ண தெரியும். அரசியல் பண்ண நான் ஒரு நாளும் வரல. நான் கிறிஸ்துவ ஊழியத்தை தான் செய்ய வந்திருக்கிறேன். இதை நான் ஒருவேளை சாப்பாடு கூட இல்லாம வறுமையில, பசியில, பட்டினியில இருந்து நாட்கள் கடந்து கடந்து வந்து இன்னைக்கு நல்ல வாழ்க்கையை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. நல்ல படிக்க கர்த்தர் கிருபை செஞ்சிருக்கிறாரு. அப்ப இந்த படிப்பை என் கர்த்தருக்காக பயன்படுத்த முடிவு பண்ணும்பொழுது இப்ப நீங்க எல்லாம் கூட கோஆபரேட் பண்ணணும், அவ்வளவுதான். அப்ப எங்கு யார் அடிபட்டாலும் உதவி செய்யணுன்ற எண்ணம் நமக்கு வரணுங்க. அப்போ இன்- என்னதான் எனக்கு வேலை இருந்தாலும் யாரோ ஒருத்தர் அடிக்கப்பட்டா எனக்கு வேலை, ஆனா என் மனைவியோ என் அண்ணனோ என் தம்பி அடிக்கப்பட்டான் அப்படின்னா எல்லா வேலையும் நான் விட்டுட்டு ஓடுறோம் அப்படின்னா இது எதுல சேர்த்துக்கிறது? நாம எதுல சேர்த்துக்கலாம்? கிறிஸ்தவனாக இருக்கலாமா இல்ல கிறிஸ்துவுக்குள் இருக்கலாமா? அந்த ஒரு ஒரு கிறிஸ்தவன் கிரிமினல் ஃபார் கிரைஸ்டா மாறணுங்க கர்த்தருக்காக. ஒழுக்கத்தை போதிக்கிற வேதாகமம் உலகத்துல ஒண்ணுமே கிடையாதுங்க. அவ்வளவு ஒழுக்கம் போதிக்கிறது, அவ்வளவு ஒழுக்கம் போதிக்கிறது. சூப்பர் பைபிளுங்க. இந்த பைபிளுடைய நெறிமுறையில ஒருவன் படிக்கிறான்னா புறஜாதியான் மனம் திரும்புவாங்க. அவ்வளவு நெறிமுறைகளை கற்றுக் கொடுக்கிற இந்த பரிசுத்த வேதாகமத்தை வாசிக்கிற, அதை படிக்கிற, அதை போதிக்கிறனா உணர்வுள்ள கிறிஸ்தவர்களா இருக்கணும். அவ்வளவுதான் விஷயம். ஒரே விஷயம் தான். சட்டம் நிறைய போதிக்கிறது. சட்டம் நமக்கு போதித்தாலும் இந்த வலதுசாரிகள் என்ன செய்யறாங்க அப்படின்னா நம்மளை அடிக்கிறார்கள், உடைக்கிறார்கள், கொலை செய்கிறார்கள்.